Hi, hello, welcome to our channel friends. Today ஒரு vlog பார்க்கலாமா? டுடே வந்துட்டு தம்பியோடைய ஃப்ரெண்டு இவன் தான். தம்பி அவங்களால அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு அப்படியே ஃபேமிலி ஃப்ரெண்டாக மாறிட்டோம். அதை அவங்க ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, வாங்க வாங்க சொல்லிவிட்டு. லீவ் விட்டுட்டாங்க, வாங்க வாங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி சொல்லிவிட்டு போயிட்டு விசிட் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு போனோம். மதியம் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டோம். ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டதும் இன்னொரு ஒரு ஃப்ரெண்டும் இருக்காங்க, தம்பி கிளாஸே தான். அவங்களும் அப்படியே ஒரு சாப்பிட்டுட்டு எல்லோரும் மதியம் போல் ஒரு 3 ஓ கிளாக் ஆகிடுச்சி. ஆனதுக்கப்புறமேட்டுக்கா சாப்பிட்டுட்டு அவங்களுக்கும் ஃபோன் பண்ணி வர வச்சிடலான்னு சொல்லிவிட்டு அவங்களையும் வர வச்சிட்டோம். பாப்பா இப்போ தான் இவளுக்கு 1 இயரும் ஒன்றும் ஆகலை, 8 மந்த்ஸ் பேபி தான். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கா ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்தோம். இன்னொரு ஃப்ரெண்டுக்கும் ஃபோன் பண்ணிவிட்டு அவங்களையும் வர வச்சிட்டோம். வர வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா ஈவினிங்காக ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு ஸ்வீட் பொட்டேட்டோ வேக வச்சுருந்தோம். ஸ்வீட் பொட்டேட்டோ வேக வச்சுருந்தாங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, சுகரும் கூட வச்சுட்டு. அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லோரும் பூ கட்டிட்டு பூண்டு சிக்கன் சரி மதியம் நைட்டுக்கு பிரியாணி கபாப் செய்யலான்னு பிளான் இருந்தது. அதனால் பூவெல்லாம் கட்டிட்டு எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. சிக்கன் கபாப் மசாலா, அப்புறம் அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா. இது வந்து ஃப்ரெண்டோடைய டிஷ்ஷு, ஃப்ரெண்ட் தான் ரெடி பண்ணாங்க. சிக்கன் மசாலா, கபாப் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது சால்ட்டு லைட்டாக, அதுக்கப்புறமேட்டுக்கா ஆயில், குக்கிங் ஆயிலு, அவ்வளோதான். வேறு எதுவுமே சேர்க்கல அவங்க. குக்கிங் ஆயிலு கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்தாங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்க கொஞ்சம் நேரம். வச்சதுக்கப்புறமேட்டுக்கா நம் பிரியாணி செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பிரியாணிக்கு ஆனியனு எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா பாத்திரம் நல்லா ஒரு எத்தனை ஒரு 3 ஃபேமிலி சாப்பிட்ற அளவுக்கு பிரியாணி செஞ்சோம். 3 இப்போ எல்லாம் ஸ்பைசஸ் எல்லாம் ஆயில் ஊற்றிட்டு சூடானதும் ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஸ்பைசஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கா ஆனியன் ஒரு 4 ஆனியன், 4லேருந்து ஒரு 6 ஆனியனை நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுட்டு அந்த ஆனியன் சேர்த்துட்டு ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் அதுக்கப்புறமேட்டுக்கா க்ரீன் சில்லி ஒரு 4 க்ரீன் சில்லி சேர்த்துட்டோம். 4 க்ரீன் சில்லியும் ஆனியனும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு இது பண்ணிகிட்ருந்தோம். அதுக்காட்டி சைடில் அது ஆனியன் அந்த பக்கம் கேஸில் பண்ணிகிட்டே இருக்கும்போது பாப்பாவுக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கு அவர் அண்ணா கேட்டுட்டு இருந்தாங்க, நீ மாமாவை கட்டிக்கிறியா, மாமா பையனை கட்டிக்கிறியா, யாரை கட்டிக்கிற சொல்லு தரேன் அப்படி சொல்லிட்டு அதுக்கு விளையாட்டு காமிச்சின்னு இருந்தாங்க. அவள் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படி சொன்னான். அதுக்கப்புறமேட்டுக்கா சாக்லேட் கொடுத்தாங்க. அதை எல்லாம் இதுவெல்லாம் போட்டுட்டு அது நல்லா ஆனியன் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனதும் டொமேட்டோ சேர்த்துட்டு டொமேட்டோ கூடவே அப்படியே கொஞ்சம் டொமேட்டோ கரையிறதுக்கு உப்பு, தென் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டோம். போட்டுட்டு நல்லா டொமேட்டோ கரையிற வரைக்கும் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்கா கொஞ்சம் கொஞ்சமாக இது ஆட் பண்ணோம். சிக்கனை ஆட் பண்ணிகிட்டே இருந்தோம். அன்றைக்கி வந்து நான் செய்யலை, இது என்னுடைய டிஷ்ஷும் இல்லை, அவங்க ஃப்ரெண்டு செஞ்சாங்க, இன்னொரு ஃப்ரெண்டு அவங்க தான் செஞ்சாங்க. ஃபுல்லாக பிரியாணி கபாப் எல்லாமே அவங்க தான் செஞ்சாங்க. கொத்தமல்லி புதினா நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கா சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு, சிக்கனை ஆட் பண்ணும்போதே கொஞ்சோண்டு அதுலேயே இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டோம். உப்பு போட்டு சிக்கன் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அது கூட தேவையான மசாலா பொருள்லாம் ஆட் பண்ணிக்கணும். கீழேருந்து மேலே நல்லா அது நம்மளுக்கு அந்த சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணி விட்டு நல்லா வந்தால் தான் அந்த ஸ்மெல் இருக்காது. அந்த சாப்பிடும்போது அந்த சிக்கனில் அந்த கவுச்சி கவுச்சி ஸ்மெல் மாதிரி வரும்ல, அது வராது. அது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்கா சிக்கன் இது பிரியாணி மசாலா, அதுக்கப்புறமேட்கா தனி மிளகாத்தூள், அவங்க ஸ்டைல் வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா ஆட் பண்ணாங்க. அவ்வளோதான். வேறு எந்த காரத்துக்கும் வேறு எதுவும் இது பண்ணல, ஆட் பண்ணலை. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்கா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இது கேர்டு கொஞ்சம் ஆட் பண்ணி கேர்டும் நல்லா இது கொஞ்சம் விட்டுட்டோன்னா திரிஞ்சிடும். அதனால் திரியாமல் இருக்கணுன்ட்டுக்கோசம் கேர்டு ஆட் பண்ணதும் நல்லா கலக்கி விட்டுட்டே இருந்தாங்க. கேர்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்கா கொஞ்சம் நேரம் அந்த பிளேட் போட்டு மூடி வச்சிட்டோம். அந்த சிக்கன்லேருந்து இதுவெலாம் வரட்டும்னு சொல்லிட்டு, தண்ணியெல்லாம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதெல்லாம் அவங்க அதெல்லாம் ஒரு பக்கம் ரெடி பண்ணிகிட்டே இருந்தாங்க. இன்னொருத்தர் ஒரு பக்கம் ஆனியனும் குக்கும்பர் எல்லாம் ரைத்தாக்கு கட் பண்ணுறதுக்கு கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பசங்களை ஒரு பக்கம் அண்ணா பார்த்துட்டாங்க, அப்படியே விளையாடிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்கா எவ்வளோ இது கொஞ்சம் ஆனதுக்கப்புறமேட்கா எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி, ரைஸ் எவ்வளோ ஊற வச்சுருக்கோமோ அதுக்கு டபுளாக தண்ணி ஊற்றிட்டோம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமேட்கா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இது ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு, ரைஸ் எல்லாம் ரைஸு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உடையாமல் ரைஸு மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலேன்னு சொல்லிட்டு கலந்து விட்டாங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமேட்கா இன்னும் கொஞ்சம் நேரம் அது நல்லா இது பண்ணுற மாதிரி டிப் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பண்ணதுக்கப்புறமேட்கா நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது பிளேட் போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் டம் போட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சு. பிரியாணி ஒரு பக்கம் டம் போடணும், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து கபாப் இது என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்து பார்த்தோம். இன்னும் கொஞ்சம் நேரம் கபாப் வந்து ஃப்ரிட்ஜில் மிக்ஸ் பண்ணது ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் நல்லா அதில் நல்லா பிரியாமல் இதுவாகி வரும்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் போடும்போது மட்டும் லைட்டாக அந்த கபாப்லேருந்து மசாலா பிரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கா நல்லா இருந்தது, ஓவராலாக சூப்பராக இருந்தது.
அது டம்மு பிரியாணிக்கு டம்மு ஏற்றிட்டு அதுக்கப்புறமேட்டா கபாப் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சைடில் எக்கு வேக வச்சுருந்தாங்க. எக்கு ஒருத்தர் தோல் உரிச்சிட்டு எக்கு எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் சைட் பை சைடு கபாப்பும் போட ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கபாப்பும் போட்டுட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு நைட்டு டின்னருக்கு வந்துட்டு பிரியாணி, ரைத்தா, அதுக்கப்புறம் எக்கு, இது கபாப்பு இதான் ரெடி பண்ணியிருந்தாங்க. நான் சும்மா ஹெல்ப் தான் பண்ணேன், நான் செய்யலை, ஃப்ரெண்ட்ஸுங்க தான் செஞ்சாங்க. செஞ்சுட்டு அப்புறமேட்டுக்கா வந்துட்டாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும் வரல, ஒர்க் இருக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்டும் நான் சரி சண்டே வரோண்ணா அப்படி சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எல்லோரும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்போயே 9:30 ஆயிடுச்சு. சரி இதுக்கப்புறம்னா லேட் ஆகிடும், நான் வீட்டுக்கு வரத்துக்கு லேட் ஆகிடும். அவங்க பக்கத்துலேயே இருக்காங்க, ரெண்டு ஃபேமிலியும் பக்கம் பக்கமே இருக்காங்க. அவங்க போயிடுவாங்க, நாங்கள் வரத்துக்கு லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் சீக்கிரமாக சாப்பிட உக்காஞ்சிட்டோம். 9:30 ஆயிடுச்சு. அப்புறம் பசங்க எல்லாம் கேரம் போர்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் அண்ணா வந்து என்னை விடுறதுக்கோசம் வந்தார் வீட்டுக்கு. வந்து பார்த்துட்டு அவரும் பேசிட்டு போயிட்டார். இன்னொரு விளாக்ல பாய்.